Thaiveedu, June 2025. தென் ஆபிரிக்கா மீது அமெரிக்காவின் மேலாதிக்கம். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். மே 21ஆம் நாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ரமபோசாவுக்கும் இடையே வெள்ளை மாளிகையில் ஓவல் அலுவலகத்தில் நடைபெற்ற உரையாடலில் தென் ஆப்பிரிக்காவில் வெள்ளை இன விவசாயிகள் இனப்படுகொலை செய்யப்படுவதாக கூறி தன்னிடம் இருந்த சில ஆதாரங்களை ட்ரம்ப் முன்வைத்தார். இச்சந்திப்புக்கு முன்னதாக தென்னாப்பிரிக்காவில் பாதிக்கப்பட்டதாக வெள்ளை இனத்தவர்கள் 59 பேருக்கு அமெரிக்காவில் அகதி அந்தஸ்தை அமெரிக்கா வழங்கியிருந்தது. ஒரு குடும்பம் ஏற்கனவே அமெரிக்காவிற்கு வந்துவிட்டது. டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகரும் அமைச்சரவை அந்தஸ்து அற்ற அமைச்சரும் பல அரசு தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தவருமான கோடீஸ்வரர் எலன் மாஸ்க் ஒரு தென் ஆப்பிரிக்கர். இவரது பரம்பரையினர் தென்னாப்பிரிக்க வளங்களை சுரண்டி கோடிக்கணக்கில் செல்வத்தை குவித்தவர்கள். இவர்களுக்கு சொந்தமாக ஆப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கங்களும் உண்டு. டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின்னர் உலக நாடுகள் மீது சுங்கவரியை விதித்து தன்னை உலகின் ஜனாதிபதியாக பிரகடனப்படுத்தியுள்ளார். இதன் பின்னர் ஒவ்வொரு நாட்டின் தலைவரும் வெள்ளை மாளிகைக்கு வந்து டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதனை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனை அமெரிக்க ஊடகங்களும் ஊதி பெரிதாக்கி டொனால்ட் ட்ரம்பை ஒரு அசைக்க முடியாத தலைவராக உலகின் தலைவராக முடிசூடியுள்ளன. டொனால்ட் ட்ரம்புக்கு முன்னர் பதவி வகித்த அதிபர்களையும் உலக நாடுகளின் தலைவர்கள் சந்தித்துள்ளனர். சாதாரண செய்தியாகவே அச்சந்திப்புகள் ஊடகங்களில் வெளிவரும். இவரது இந்த நடவடிக்கையும் அமெரிக்க ஊடகங்களின் செயற்பாடுகளும் உலக நாடுகளின் தலைவர்களை டொனால்ட் ட்ரம்ப் குறித்து அச்சமடைய வைத்துள்ளன. இவ்வாறான மற்றொரு சந்திப்பே தென்னாப்பிரிக்க தலைவருடனும் நடைபெற்றது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா அமெரிக்காவிற்கு எதிராக பிரிக்ஸ் அமைப்பில் உள்ளது. பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள எஸ் தென் ஆப்பிரிக்காவையே குறிக்கும். இஸ்ரேலுக்கு எதிராக தென் ஆப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றம் சென்றுள்ளது. இந்த பின்னணியில் டொனால்ட் ட்ரம்பின் பஞ்சாயத்து குழு வரவிட்டு அடிக்கும் பாணியில் தென்னாப்பிரிக்கா மீது இனப்படுகொலை குற்றத்தை சுமத்தியது. தென்னாப்பிரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ 20,000 பேர் கொல்லப்படுகின்றனர். இவர்களில் ஒரு வீதத்துக்கும் குறைவானவர்களே விவசாயிகள். இவர்களில் கருப்பின விவசாயிகளும் உள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையின கொடுங்கோல் ஆட்சி நடைபெற்ற போது அமெரிக்கா தொடர்ச்சியாக தென்னாப்பிரிக்கா வெள்ளையரசுக்கு ஆதரவு கொடுத்து வந்தது. நெல்சன் மண்டேலா 1962 கைது செய்யப்பட்டார். அமெரிக்காவின் டைம் சஞ்சிகை அமெரிக்க உளவுப்படையே நெல்சன் மண்டேலாவுக்கு கைதுக்கு தென்னாப்பிரிக்க வெள்ளை அரசுக்கு தகவல் வழங்கியதாக செய்தி வெளியிட்டுள்ளது. 1960 மார்ச் 21 தென்னாப்பிரிக்காவில் உள்ள கருப்பின மக்கள் அதிகம் வாழ்ந்த ஷார்பிவில் நகரத்தில் பாதுகாப்பு படைகளால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 69 பேர் கொல்லப்பட்டனர். 250 பேர் படுகாயமடைந்தனர். அதன் பின்னரும் அமெரிக்கா வெள்ளையின அரசுக்கு ஆதரவு வழங்கி வந்தது.
அமெரிக்க அதிபர் நிக்சன் தொடர்ச்சியாக தென்னாப்பிரிக்க வெள்ளை இன அரசை ஆதரித்து வந்துள்ளார். இவரது அமைச்சரும் அமெரிக்காவின் மிகச்சிறந்த அரசியல் சிந்தனையாளர் என கூறப்படுபவருமான ஹென்றி கிசிங்கரும் தென்னாப்பிரிக்க வெள்ளை இன அரசை ஆதரித்து வந்துள்ளார். உலகம் முழுவதும் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்தது. கருப்பின மக்கள் கொடுமையாக நடத்தப்படுவதை எதிர்த்தே இந்த நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது. தென்னாப்பிரிக்கா ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் அணி. உலகின் மற்ற டெஸ்ட் விளையாட்டும் நாடுகள் தென்னாப்பிரிக்காவுடன் டெஸ்ட் போட்டிகளில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. தனிப்பட்ட முறையில் விளையாடிய வீரர்கள் மீது அந்தந்த நாடுகள் தடை விதித்தன. ஜப்பான் 1964 டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா பங்கு பெற்ற தடை விதித்தது. திருத்தந்தை இரண்டாவது அருளப்பர் சின்னப்பர் அப்போது ரொஷீசியா என அழைக்கப்பட்ட சிம்பாப்வேக்கு பயணம் மேற்கொண்ட போது தென்னாப்பிரிக்கா மீது பொருளாதார தடைகள் விதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். 1986 டொனால்ட் ரீகன் ஐக்கிய நாடுகள் சபையில் தென்னாப்பிரிக்கா மீதான தடைகளுக்கு எதிராக வீட்டோவை பாவித்தார். அமெரிக்காவில் கிறிஸ்தவ ஆலயங்கள், பல்கலைக்கழகங்கள், கலைஞர்கள் தொடர்ச்சியாக வெள்ளையின தென்னாப்பிரிக்க கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக போராடினார்கள். காங்கிரஸ் டொனால்ட் ரீகனை மீறி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக தடைகளை விதித்தது. தென்னாப்பிரிக்க அதிபர் FW de Klerk தென் ஆப்பிரிக்க கருப்பின மக்களுக்கு எதிரான சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து 1991 ஜூலை 10 அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் தென்னாப்பிரிக்கா மீதான தடைகளை அகற்றினார். பல ஊடகங்களாலும் அரசியல்வாதிகளாலும் புஷ்ஷின் அவசரம் இது என விமர்சிக்கப்பட்டது. அமெரிக்காவில் நீண்ட காலமாக அகதிகளை ஏற்றுக்கொள்ளும் திட்டமும் உள்ளது. The United States Refugee Admission Program என்ற இத்திட்டத்தின் அடிப்படையிலேயே தென்னாப்பிரிக்காவின் வெள்ளை இனத்தவர்களுக்கு அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் 1975 ஆரம்பிக்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவில் கருப்பின மக்கள் வெள்ளை இன அரசால் கடுமையாக நடத்தப்படுகிறார்கள் என்று தெரிந்தும் இத்திட்டத்தின் கீழ் எந்தவொரு தென்னாப்பிரிக்க கருப்பினத்தவருக்கும் அகதி அந்தஸ்து வழங்கப்படவில்லை. 1815 இருந்து பிரித்தானியர் தென்னாப்பிரிக்காவை ஆட்சி செய்து வந்தனர். 1948 இருந்து 1994 வரை மிக மோசமான கொடுங்கோல் ஆட்சி தென்னாப்பிரிக்காவில் நடந்தது. கருப்பின மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டன. அவர்களது பொருளாதார சுதந்திரம் பறிக்கப்பட்டது. தங்களது நிலத்திலேயே அடிமைகளாக நடத்தப்பட்டனர். அடிமைகளை வியாபாரம் செய்யும் வால் ஸ்ட்ரீட் அமைந்துள்ள அமெரிக்காவும் அதற்கு ஆதரவு தெரிவித்தது. கல்வி மறுக்கப்பட்டு, மருத்துவ வசதி அற்று, போக்குவரத்தில் ஒடுக்கப்பட்டு, உறங்குவதற்கு குடில்களற்று, போதிய உணவின்றி, பொருளாதார வசதியற்று வறுமைக்கோட்டுக்கு கீழேயே தென்னாப்பிரிக்க மக்கள் பிரித்தானியர் ஆட்சியிலும் அவர்களின் வாரிசுகளின் ஆட்சியிலும் வாழ்ந்து வந்துள்ளனர்.
தென்னாப்பிரிக்க வெள்ளையின மக்களிடம் இருந்து சுதந்திரம் பெற்றாலும் பெரும்பாலான விளை நிலங்களும் தங்க வைர சுரங்கங்களும் வணிக நிறுவனங்களும் வெள்ளையினத்தவர்களின் கைகளிலேயே இன்றும் உள்ளன. இந்தியர்களிடமும் ஒரு சிறு பகுதி உள்ளது. இந்நிலையை உடனடியாக மாற்ற முடியாது. ஜிம்பாப்வேயில் ஜானு PF அரசு நில சீர்திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. விளை நிலங்கள் சிம்பாப்வேயின் கருப்பின மக்களுக்குரியன. அவற்றை வெள்ளையின குடியேறிகளும் ஆட்சியாளர்களும் பறித்துவிட்டனர் என கூறி வெள்ளையினத்தவர்களின் நிலங்களை மீண்டும் கருப்பின விவசாயிகளுக்கு வழங்கினார் அப்போதைய ஜனாதிபதி ராபர்ட் முகாபே. இதனை நடைமுறைப்படுத்துவதில் முன்னின்ற ராபர்ட் முகாபே மீது உலகம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தது. அவ்வாறான எதையுமே தென்னாப்பிரிக்கா செய்யவில்லை. வெள்ளை இனத்தவர்களை மனிதாபிமானமாகவே நடத்தி வருகின்றது. வெள்ளை இனத்தவர்களின் கைகளிலேயே பொருளாதாரம் இன்றும் உள்ளது. விளையாட்டில் கூட கிரிக்கெட் உட்பட்ட அணிகளில் பெரும்பாலானவர்கள் வெள்ளை இனத்தவர்களாகவே உள்ளனர். இன்றும் 7% தென்னாப்பிரிக்க வெள்ளை இன விவசாயிகள் தென்னாப்பிரிக்காவின் 72% விளைநிலத்தின் சொந்தக்காரர்களாக உள்ளனர். டொனால்ட் ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலத்திலும் தென்னாப்பிரிக்கா மீது நிறவெறி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார். இம்முறையும் அது தொடர்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் 2.0 ஆட்சி அமைப்பதற்கு அவருக்கு அதிகளவு வாக்குகளை அமெரிக்க வெள்ளையினத்தவர்களை வழங்கியிருந்தனர். இவரது 1.0 ஆட்சியின் போது ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் மீதான வன்முறைகள் அதிகளவு இடம்பெற்றிருந்தன. இது 2.0 தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதனை மூடி மறைப்பதற்கும் இஸ்ரேலின் காசா மக்கள் மீதான இனப்படுகொலையை நியாயப்படுத்துவதற்குமான அல்லது அதனை எதிர்க்கும் தென்னாப்பிரிக்காவை அடக்குவதற்குமான டொனால்ட் ட்ரம்பின் முயற்சியாகவே தென்னாப்பிரிக்கா மீதான நிறவெறி குற்றச்சாட்டு உள்ளது. தென்னாப்பிரிக்கா இஸ்ரேல் மீது இனப்படுகொலை குற்றங்களை சுமத்தியுள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தில் 2023 ஆண்டு டிசம்பர் 29 ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட படுகொலைகளுக்கு எதிராகவே தென்னாப்பிரிக்காவால் இது தாக்கல் செய்யப்பட்டது. இன்று காசாவில் மக்கள் வாழ்வதற்கான எந்தவித வசதிகளுமற்ற சூழலை இஸ்ரேல் உருவாக்கியுள்ளது. சமூக வலைத்தளங்கள், தொலைக்காட்சிகள் தொடர்ச்சியாக இவற்றை காட்சிப்படுத்துகின்றன. இஸ்ரேலை கண்டித்த அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் நிதியை முடக்கி அவற்றை சுதந்திரமற்றதாக மாற்றிவிட்டது டொனால்ட் ட்ரம்ப் அரசு. அக்டோபர் 7 தாக்குதல்கள் என வர்ணிக்கப்படும் ஹமாஸின் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களின் பின்னரே இஸ்ரேல் காசா மீது தாக்குதல்களை தொடங்கியது. ஹமாஸின் இத்தாக்குதல்களின் பின்னர் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது தாக்குதல்களை மேற்கொண்டது. தொடர்ந்து லெபனான், சிரியா மீதும் தாக்குதல்களை மேற்கொண்டு சில பகுதிகளையும் பிடித்துள்ளது. ஏமனின் ஹூத்தி கிளர்ச்சி அமைப்பு மட்டுமே தொடர்ந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. லெபனானும் ஹிஸ்புல்லா, ஹமாஸ், பாலஸ்தீனிய உள்ளிட்ட அனைத்து ஆயுத குழுக்களும் பலவீனமான நிலையிலேயே உள்ளன. ஹமாஸுக்கு ஆதரவு வழங்கி வந்த ஈரானும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்றது.
காசாவின் நிலை மற்றும் ஹமாஸின் நிலை போன்றவை தமக்கும் ஏற்படக்கூடாது என பல தீவிரவாத அமைப்புகள் கருதுகின்றன. மிக நீண்ட காலமாக குர்டிஷ் விடுதலை அமைப்புகளுள் PKK ஆயுத போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வர உள்ளதாக அறிவித்துள்ளது. தொடர்ந்து அறவழி போராட்டங்களில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. PKKயின் இந்த முடிவுக்கு துருக்கி PKKயுடன் சமாதான உடன்படிக்கைக்கு வர முயல்வது காரணம் என கூறப்பட்டாலும் ஹமாஸின் நிலையையும் அவர்கள் கருத்தில் கொண்டுள்ளனர் என்பது மறுப்பதற்கில்லை. 1999ஆம் ஆண்டில் இருந்து துருக்கிய சிறையினருக்கும் PKKயின் தலைவர் அப்துல்லா ஓச்சலான் ஆயுத போராட்டத்தை கைவிடுமாறு PKKயிடம் கூறியுள்ளார். PKK துருக்கியினுள் குர்டிஷ் நாடு அமைப்பதற்காக போராடி வந்தாலும் அண்மை காலங்களில் சிரியா மற்றும் ஈராக்கில் வாழும் குர்டிஷ் மக்களின் உரிமைகளுக்காகவும் போராடி வருகின்றனர். துருக்கி அதிபர் ரஷிப் டைப் எர்டோகன் அரசியல் சிக்கலில் உள்ளார். அவர் 2028 வரை ஆட்சியில் நீடிப்பதற்கு குர்டிஷ் ஆதரவு கட்சியான People's Equality and Democracy Party ஆதரவு தேவை. இந்த நிலையை பயன்படுத்தி PKK Kurdish மக்களுக்கான உரிமைகளை பெற முயல்கிறது. PKKயின் இந்த முடிவு துருக்கியில் உள்ள குர்டிஷ் மக்களுக்கு நல்லதாகும். குர்டிஷ் மக்கள் அரபு மக்கள் அல்லர். இவர்கள் பாரசீகரின் ஒரு பிரிவினராவர். PKKயின் மற்றொரு பிரிவினர் அவர்களது அனுசரணையுடன் சிரியாவில் பீப்புள்ஸ் புரொடெக்ஷன் யூனிட்ஸ் போராடி வருகின்றனர். இவர்கள் சிரியாவின் SDF உடன் இணைந்து அமெரிக்காவின் அனுசரணையுடன் ISIS சிரியாவில் இருந்து வெளியேற்றினார்கள். மே 15ஆம் நாளன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அகமட் அல் சகாராவுடன் தேநீர் அருந்தியுள்ளார். அமெரிக்காவினால் பயங்கரவாதி என முத்திரை குத்தப்பட்டவர் அகமட் அல் சஹரா. இவர் அல் நுசாரா அமைப்பை 2012 ஆரம்பித்தார். இவரை பயங்கரவாதி என அமெரிக்கா அறிவித்த பின்னர் சிரியாவின் ஆசாத் அரசாங்கத்திற்கு எதிராக போராட ஐக்கிய அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கியிருந்தது. அமெரிக்கா தனது அரசியல் நலன்களுக்கும் பொருளாதார நலன்களுக்குமாக எங்கும் எதிலும் இருக்கும். PKKயின் ஆயுத போராட்ட முடிவுக்கு வலுச்சேர்க்கும் வகையில் இந்தியாவில் மாவோயிஸ்ட் நக்சலைட்டுகள் மீதான இந்திய அரசின் தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. மிகவும் பாதுகாப்புடன் பலத்த காவலுடன் இருக்கும் மாவோயிஸ்ட் நம்பல கேசவராவ் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஒடிசா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் உள்ள பூர்வீக மக்களுக்கும் வறுமையால் வாடும் மக்களுக்குமாக மாவோயிஸ்டுகள் போராடி வருகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளில் இப்பகுதிகளில் 2344 பாதுகாப்பு படை வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இத்தொகை கார்கில் போரில் இறந்தவர்களை விட 4 மடங்கு அதிகம் என இந்தியா கூறுகிறது. இந்தியா மாவோயிஸ்டுகள் மீதான தாக்குதல் நடத்தி வரும் அதே சமயம் காஷ்மீரை சுற்றியுள்ள பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளையும் அழிக்க திட்டமிட்டுள்ளது. 26 பொதுமக்கள் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதல்களை நினைவுக்கு கொண்டு வருகிறது.
இந்திய பாகிஸ்தான் யுத்தத்துக்கு சகல மத்திய கிழக்கு முஸ்லிம் நாடுகளும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு வழங்குகின்றன. ஆனால் இஸ்ரேலால் அழிக்கப்படும் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை, அனுதாபம் கொள்ளவும் இல்லை. மத்திய கிழக்கில் பஹ்ரைன், குவைத், ஓமான், கட்டார், ஐக்கிய அரபு ராச்சியம், சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் அரசர்களால் ஆளப்படுகின்றன. இதனால் அந்நாடுகள் அமெரிக்காவை பகைக்க விரும்புவதில்லை. ஆட்சி மாற்றம் செய்து விடுவார்கள் என்ற பயமும் ஒரு காரணம். பலஸ்தீனியர்களை அழிப்பதற்கு இஸ்ரேலுக்கு உதவும் அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளுடனும் வணிக மற்றும் ஆயுத ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது. கட்டார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு விலையுயர்ந்த ஆடம்பர விமானத்தை பரிசாக அளித்துள்ளது. இதனை அமெரிக்கா ஏற்றுக்கொள்வது அறமற்ற செயல் எனிலும் ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டுள்ளார். காசா மக்களை எங்கு குடியேற்றுவது என்பது இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் காசாவில் நிம்மதியாக வாழப்போவதில்லை. அவர்களை மத்திய கிழக்கு நாடுகளும் கைவிட்டுவிட்டன. ஹூட்டிகளின் போராட்டத்தையும் விரைவில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் சாத்தியமும் உள்ளது. காசா மக்களை புதிய இடத்தில் குடியேற்றி டொனால்ட் ட்ரம்ப் நோபல் பரிசும் பெற்றுவிடுவார் என்று எதிர்பார்க்கலாம். உலகெங்கும் வெள்ளை இன மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நலமாக இருந்தாலும் மேலும் அவர்களை நலன்களை பெற போராடும் டொனால்ட் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்காவுடன் நின்றுவிடவில்லை. தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 3 போர்களில் தனது தலையைச் செருகியுள்ளார். இவரது பெயரை கேட்ட கனேடிய மக்களும் ஆஸ்திரேலிய மக்களும் டொனால்ட் ட்ரம்ப் சார்பு கட்சிகளான பழமைவாத கட்சிகளை நிராகரித்துள்ளனர். டொனால்ட் ட்ரம்ப் 2.0 பதவி ஏற்க முன்னர் ஐரோப்பாவில் வலதுசாரி கட்சிகளின் வாக்கு எண்ணிக்கை வீதம் அதிகரித்துக் கொண்டே வந்துள்ளது. அவர் பதவியேற்ற பின்னர் வலதுசாரி கட்சிகளுக்கான ஆதரவு குறைய தொடங்கியுள்ளது. ஆனாலும் அவர் தொடர்கிறார். அண்மையில் தற்காலிகமாக ஆடி முடிக்கப்பட்ட இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான காஷ்மீர் ஆட்டத்தை தானே முடிவுக்கு கொண்டு வந்ததாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வழமை போல் தான் வணிக தடைகளை ஏற்படுத்துவேன் என அச்சுறுத்தியதாகவும் அதற்கேற்ப இரு நாடுகளும் சமாதானமாக போக முடிவு செய்ததாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியா இதுவரையில் டொனால்ட் ட்ரம்பின் மத்தியஸ்தம் பற்றி வெளிப்படையாக எதுவும் கூறவில்லை. ஆனாலும் வெள்ளை மாளிகை தீபாவளியை கொண்டாடியுள்ளது. இந்தியா போன்றே உக்ரைன் ரஷ்ய போரிலும் டொனால்ட் ட்ரம்ப் சமாதான முயற்சிகளை மேற்கொள்கின்றார். ரஷ்யா அசையவில்லை, தொடர்ந்து குண்டுகளை வீசுகிறது. அமெரிக்கா அமைதியாக உக்ரைனின் நிலக்கீழ் வளங்களை சுரண்டுவதற்கான ஒப்பந்தங்களை உறுதி செய்துள்ளது. அமெரிக்காவின் ஒப்பந்தத்தின்படி உக்ரைன் போருக்கு முன்னர் இருந்த உக்ரைனா அல்லது போரின் பின்னரான உக்ரைனா என்பதனை ரஷ்யாவை தீர்மானிக்கும், இல்லை புட்டினை தீர்மானிப்பார். உக்ரைன் ரஷ்ய யுத்தத்தில் ஆட்ட நாயகனாக புட்டினே உள்ளார். இறுதி வெற்றி அவருக்கே உரியது. இதேபோன்று ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தத்தில் அமெரிக்கா தலையிட்டாலும் அகண்ட இஸ்ரேலின் உருவாக்கத்தை உலகால் தடுக்க முடியாது. அது மேற்கு கரை பகுதியையும் உள்ளடக்கியதாகவே இருக்கும். அதாவது காசாவுக்கு அடுத்து ஆயுதங்களுடன் குடியேறும் இஸ்ரேலியர்களாலும் இராணுவத்தாலும் படிப்படியாக மேற்கு கரை வாசிகளும் வெளியேற்றப்படுவார்கள். ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதல் புதிய இஸ்ரேலுக்கு வழிவகுத்துள்ளது.
மேற்கு நாடுகள் ஆயுத போராட்டங்கள் தங்களுக்கு சாதகமாக அமையாவிட்டால் அவ்வமைப்புகளை அல்லது குழுக்களை அழிக்க தயங்க மாட்டார்கள். அமெரிக்கா தனது தலையை நுழைத்த இரண்டு போர்களில் தோல்வியடைந்துள்ளது. முதலாவது வியட்நாம் போர். அப்போர் முடிந்து 50 ஆண்டுகளாகிவிட்டன. இன்னமும் வியட்நாம் மீதான கோபம் அமெரிக்காவிற்கு குறையவில்லை. இரண்டாவது ஆப்கானிஸ்தான். சோவியத் யூனியனை ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக பல ஆயுத குழுக்களை அமெரிக்கா உருவாக்கியது. பின்னர் தனது படைகளை அங்கு அனுப்பியது. பின்னர் தலிபானிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு அல்லது தலிபானுடன் போராட முடியாமல் வெளியேறிவிட்டது. ஆப்கானில் பெரிய வளங்கள் இல்லை. எனவே போராடியும் எதுவும் கிடைக்கப் போவதில்லை. வெளியேறிவிட்டார்கள். அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் போர் ஒரு சிக்கலான விடயம் அல்ல. அதனை தங்களுக்கு பாதகமானதாகவும் கருதவில்லை. ஆயுத போராட்டங்களையும் தேசிய விடுதலை போராட்டங்களையும் வெறுக்கிறார்கள். இரண்டுக்குமான வித்தியாசங்களும் பாதிப்புகளும் தனி கட்டுரையாக ஆராயப்பட வேண்டியன. ஆயுத போராட்டம் பன்முகத்தன்மை கொண்டது. போர் அவ்வாறல்ல. இரு நாடுகள் சண்டையிடும். ஓரளவுக்கு இதன் முடிவு தெரிந்திருக்கும். ஆயுத போராட்டம் போரிலும் முடியலாம். மேற்கு நாடுகள் ஆயுத போராட்டங்களை தங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்தும். மத்திய கிழக்கில் தோன்றிய குழப்பங்களின் மத்திய கிழக்கின் எண்ணெய் வளத்தின் பயனை அவர்களை ஆயுதம் வாங்க வைத்து அமெரிக்கா லாபமாக அடைகிறது. அமெரிக்கா இன்று மத்திய கிழக்கில் ஓர் ஏகபோக முதலாளித்துவமாக செயல்படுகிறது. அங்கு 7 அரசர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அவர்களை அல்லது அந்த அரசுகளை அமெரிக்காவே மேலாதிக்கம் செய்கிறது. தனது ஏகபோகத்துக்கு சிக்கல் ஏற்பட்டால் அல்லது சீனா அமெரிக்காவின் ஏகபோகத்தில் பங்கு போட முயற்சித்தால் அங்கு எதிர்ச்சக்திகளை உருவாக்கி நிர்வாக புரட்சி ஏற்பட அமெரிக்கா வழிவகுக்கும். இங்கு எதிர்ச்சக்திகள் என்பவை அமெரிக்காவினால் உருவாக்கப்படும் தீவிரவாத அமைப்புகள். தென்னாப்பிரிக்காவினுள் அமெரிக்கா செல்ல விரும்புகிறது. இது சாத்தியமற்றது. எனினும் அங்கு ஒரு நிர்வாக புரட்சியை ஏற்படுத்தி மீண்டும் வெள்ளை இனத்தவர் தென்னாப்பிரிக்க அரசில் ஆதிக்கம் செலுத்த அமெரிக்கா முயலும். ஆப்பிரிக்காவினுள் பரவலாக தோன்றியுள்ள புரட்சிகளுக்குள் அடுத்து அமெரிக்கா நுழையும். ஏனெனில் இது இயற்கை வளங்கள் அதிகமுள்ள கண்டம். அங்கு பெட்ரோலியமும் உண்டு, தங்கமும் உண்டு, வைரமும் உண்டு. நன்றி.